கடந்த கால நம்முடைய விடுதலை போராட்ட வரலாற்றிலே பல்லாயிரக்கணக்கான உயிர்களை பறிகொடுத்து பல்லாயிரக்கணக்கானவர்களை காணாமல் போகச் செய்து இன்னும் பல ஆயிரக்கணக்கானோர் அங்க அங்கங்களை அங்கவீனர்களாக்கப்பட்ட நிலையிலே, போர் முடிவிட்ட நிலையிலே, இறுதிக்கட்ட போரின் பொழுது மிக உச்சகட்டமான மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றன. அங்கே ஒரு இனப்படுகொலையே நடத்தப்பட்டது வன்னியிலே. இந்த இறுதிக்கட்ட போர் மிக மோசமான முறையிலே, போரிலே மிக மோசமான முறையிலே தமிழ் மக்கள் கொல்லப்பட்டு விடுதலை போராட்டம் ஒடுக்கப்பட்டது. அதன் பின்பு இந்த இலங்கையிலே ஒரு ஈழத் தமிழர்களுக்கு ஒரு அமைதியான வாழ்வு கிடைக்கும் என்று பலர் எதிர்பார்த்தார்கள். போராட்டத்தை நசுக்கியவர்கள் ஈழத்தமிழர்களுக்கு ஒரு அமைதியான வாழ்வை தருவார்கள் என்று. அது நடைபெறவில்லை என்று ஐந்து வருடங்கள் கழித்துவிட்டன. இருப்பினும் சர்வதேசங்கள் சர்வதேச நாடுகள் எங்களுடைய புலம்பெயர் உறவுகளின் அழுத்தத்தாலும் அவர்கள் தங்களுடைய உண்மையான அக்கறையினாலும் இந்த இலங்கையிலே இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டியவை என்பதை உணர்ந்து ஐக்கிய நாடுகள் சபையிலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இலங்கையிலே இடம்பெற்ற போர்க்குற்ற நடவடிக்கைகள் பற்றி விசாரணை செய்து அதற்கு ஒரு தீர்ப்பு வழங்குவது என்று. அந்த விசாரணையானது மிக கஷ்டமான நிலைமையிலேயே இடம்பெற்றது. எங்களிலே இங்கே விசாரணைக்கு சாட்சியம் அளித்தவர்கள் அச்சுறுத்தப்பட்ட ஒரு நிலையிலே தான் இருந்தார். இப்பவும் அதே நிலைதான் தொடர்கின்றது. இருப்பினும் ஐக்கிய நாடுகள் சபையானது இந்த விசாரணையை முடித்து எதிர்வரும் மார்ச் மாதத்திலே இருக்க நடக்கவிருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தொடரிலே இந்த விசாரணை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட இருந்தது. இன்று நாங்கள் அறிகின்றோம், இந்த விசாரணை அறிக்கையானது சமர்ப்பிக்கப்படுவதை ஒத்தி போடுவதற்கு பலர் முயற்சிக்கின்றார்கள் என்று. இந்த விசாரணை விசாரணையின் முடிவை தமிழ் மக்கள் ஏன் எதிர்பார்க்கின்றார்கள் என்றால், இந்த விசாரணை மூலம்தான் தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட குற்றங்கள், போர்க்குற்றங்கள், அநியாயங்கள், அக்கிரமங்கள் எல்லாம் வெளிக்கொண்டுவரப்படும் என்று. இதுவரை காலமும் கடந்த காலங்களிலே எத்தனையோ உள்ளக விசாரணைகள், உள்ளக ஆணைக்குழுக்கள், உள்ளக கமிட்டிகள் என்று பல நியமிக்கப்பட்டிருந்தன. எதுவுமே சீராக இயங்கவில்லை. எல் எல் ஆர் சி என்ற ஒரு கமிஷன் பல பரிந்துரைகளை கொடுத்திருந்தார்கள், எதுவுமே நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இந்த நிலையிலே ஈழத்தமிழ் மக்களும் புலம்பெயர்ந்து புலம்பெயர்ந்து வாழும் எமது சகோதரர்களும் சர்வதேசங்களிலே இருக்கின்ற உண்மையான மனித உரிமை ஆர்வலர்களும் இந்த ஐக்கிய நாடுகள் விசாரணைகள் மூலம்தான் இதற்கு ஒரு உண்மையான நிலைமையை, உண்மையான தீர்வை கொண்டு வரலாம், இந்த போர்க்குற்றங்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கலாம் என்று இந்த போர்க்குற்ற விசாரணை இடம்பெற்றது. ஆனால் இன்றோ இலங்கையில் ஏற்பட்டிருக்கும் ஆட்சி மாற்றம் என்ற ஒன்றை கூறி பலர் இந்த விசாரணையின் அறிக்கையை வெளியிடுவதை தாமதிப்பதற்கு முயற்சிக்கின்றார்கள். இந்த விசாரணை அறிக்கை வெளியிடுவது தாமதப்படுமையாக இருந்தால் தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமமாகும் என்பது போல தமிழ் மக்களுக்கு நீதி என்பது கிடைக்காமலே போய்விடும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. ஆகையினாலே நாங்கள் என்னத்தை எதிர்பார்க்கின்றோம் என்றால், இன்று இந்த எதிர்வரும் மார்ச் மாதம் நடைபெறவிருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அமர்விலே இந்த விசாரணையுடைய விசாரணை அறிக்கை, இலங்கை மீதான போர்க்குற்ற விசாரணை அறிக்கை கட்டாயமாக சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அந்த அறிக்கையிலே என்ன இருக்கின்றது என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் அறிய வேண்டும். ஏனென்றால் நாங்கள் தான் பாதிக்கப்பட்டவர்கள், ஈழத்தமிழர்கள் தான் பாதிக்கப்பட்டவர்கள். ஆகையினாலே சர்வதேசத்திலே உள்ள மனித உரிமை ஆர்வலர்களையும் சர்வதேசத்தையும் குறிப்பாக அமெரிக்கா, பிரித்தானியா, கனடா, இந்தியா போன்ற நாடுகளையும் நாங்கள் கேட்டுக்கொள்வது, இந்த அறிக்கை மார்ச்சிலே கட்டாயம் ஐக்கிய நாடுகள் சபையிலே சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இது கட்டாயம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இங்கே நாங்கள் நம்முடைய தாய் நிலத்திலே நாங்கள் ஒரு மிகவும் ஒரு பிரமாண்டமான ஒரு பேரணியை நடத்தி அந்த பேரணி ஊடாக ஐக்கிய நாடுகள் சபைக்கு ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்க இருக்கின்றோம். இந்த அறிக்கையிலே ஏன் இந்த அறிக்கை இந்த ஐக்கிய நாடுகளுடைய இலங்கை மீதான குற்றவியல் குற்ற போர்க்குற்ற விசாரணை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டும், கட்டாயம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் ஏன் வலியுறுத்துகின்றோம் என்பதை குறிப்பிட்டு அவர்களுக்கு ஒரு அறிக்கை சமர்ப்பிக்க இருக்கின்றோம். ஒரு நாங்கள் ஒரு மகஜரை கையளிக்க இருக்கின்றோம். இந்த மகஜர் கையளிக்கும் நிகழ்வானது நாங்கள் அடுத்த வாரம் நிகழ்த்த இருந்தோம். ஆனால் பல நடைமுறை சிக்கல்கள் இருப்பதால் நாங்கள் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி நாங்கள் ஒரு பேரணியாக சென்று இந்த மகஜரை ஐக்கிய நாடுகள் சபைக்கும் ஏனைய வெளிநாட்டு தூதரகங்களுக்கும் நாங்கள் சமர்ப்பிக்க இருக்கின்றோம். இதிலே இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கும் இந்த நிகழ்விலே பல்கலைக்கழக சமூகமும் ஈழத்தமிழ் ஈழ ஈழத்திலே இருக்கின்ற அத்தனை தமிழ் அமைப்புகளும் ஒன்றாக இணைந்து நாங்கள் ஒரு பேரணியாக சென்று, அமைதியான பேரணியாக சென்று இந்த அறிக்கையை சமர்ப்பிக்க இருக்கின்றோம். இதற்கு நாங்கள் இங்கே வடமாகாணத்திலே, குறிப்பாக வடமாகாணத்திலே இருக்கின்ற அத்தனை பொது அமைப்புகளுடையதும் மனித உரிமை உரிமை ஆர்வலர்களுடைய அமைப்புகளினதும் ஏனைய அமைப்புகளினதும் பூரண ஆதரவை எதிர்பார்த்து நிற்கின்றோம். இங்கே இதை பல்கலைக்கழக ஆசிரியர்களும் ஊழியர்களும் மாணவர்களும் ஒருங்க ஒருங்கமைத்துக் கொண்டிருக்கின்றோம். இதிலே நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எங்களுக்கு இணைக்கப்பட்ட எங்கள் தமிழ் ஈழத்தமிழ் இனத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி காணப்பட வேண்டும். அதற்கு அதன் ஒரு கட்டமே இந்த சர்வதேச போர்க்குற்ற விசாரணை அதன் அறிக்கை. ஆகையினாலே இந்த அறிக்கையை கட்டாயமாக மார்ச் மாதம் நடைபெற இருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபை அமர்விலே சமர்ப்பிக்க வேண்டும் என்று நாங்கள் அவர்களை வலியுறுத்தி கேட்டு ஒரு மகஜர் ஒன்றை சமர்ப்பிக்க இருக்கின்றோம். இந்த நாங்கள் நடத்த இருக்கின்ற இந்த பேரணியும் இந்த மகஜர் கையெழுப்பிற்கும் ஊடகவியலாளர்களாகிய உங்களின் பங்களிப்பு மிகவும் முக்கியமானது. ஆகையினாலே உங்களை நாங்கள் மிகவும் பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம். இங்கே நீங்கள் போராட்ட காலத்திலே மிகவும், அதாவது உங்களுடைய உயிரை பணயம் வைத்துத்தான் நீங்கள் பலர் இந்த செய்திகளை வெளியிட்டிருந்தீர்கள். அதே போல அது அத்துடன் நாங்கள் நின்று விடக்கூடாது. ஏனென்றால் அப்பொழுது நாங்கள் அந்த பணயம் வைத்து தொழிற்பட்டதெல்லாம் வீணாகிவிடும் நாங்கள் இத்துடன் நிறுத்திவிட்டால். ஆகையினாலே நீங்களும் இப்பொழுதும் தந்து கொண்டிருக்கின்ற ஆதரவை இன்னும் மேலும் அதிகமாக பலமான ஆதரவை தந்து இந்த பேரணியையும் இந்த மகஜர் கையெழுப்பும் ஊடாக சர்வதேசத்திற்கு இங்கே ஈழத்தமிழர்கள் இந்த இலங்கை மீதான போர்க்குற்றவியல் விசாரணையின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டும், இதன் ஊடாக குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் ஈழத்தமிழர்கள் மிகவும் அக்கறையாக இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் வெளி உலகத்திற்கும் ஐக்கிய நாடுகள் சபைக்கும் எடுத்துக்காட்ட உதவ வேண்டும்.
இந்த இவை.